நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு இந்த பீட்டர்சன் வர வரைக்கும். இந்த பீட்டர்சன் எப்ப வந்து ஒரு ஓவர்ல 3 விக்கெட் எடுத்தாரோ அப்பவே sri lankaவோட ஜோலி முடிஞ்சு போச்சு. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு Sri Lanka vs South Africa test match வந்து ஆயிப்போச்சுங்க. இந்த test மேட்ச்ல sri lanka நேத்து நாள் முடிவுல 242 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. வெறும் 3 விக்கெட் தாங்க வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, sri lanka இந்த test மேட்ச்ல நல்ல பொசிஷன்ல வந்து இருக்காங்கப்பா, இப்படியே நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 400 ரன்னுக்கு மேல எடுத்து நல்ல லீட் எடுத்தாங்க, கண்டிப்பா இந்த test மேட்சை ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு மேத்யூஸும் கமிண்டு மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா sri lankaவுக்கு எமனா மார்க்கோ ஜான்சன் வந்துட்டாரு. வந்த மனுஷன் நான் அவ்வளவு ஈஸியா அவங்கள பார்ட்னர்ஷிப் போட விட்டுருவேனா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு வந்தவனே மனுஷன் மேத்யூஸ் வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல கமிண்டு மெண்டிஸோட விக்கெட்டை எடுத்தாருங்க. சரி, என்னதான் இவங்களோட விக்கெட் போனாலும் பின்னாடி தனஞ்சயா டிசல்வா, குசால் மெண்டிஸ் இவங்கெல்லாம் இருக்காங்கப்பா, கண்டிப்பா இவங்க நின்னு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க sri lankaவுக்கு எமனா இந்த பீட்டர்சன் வந்தாரு. வந்த மனுஷன் ஒரே ஓவர்ல அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து போயிட்டே இருந்தாருங்க. வந்தவனே தனஞ்சயா டிசல்வா வந்து தூக்குனாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல முக்கியமான விக்கெட்டான குசால் மெண்டிஸே வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஓவர்ல பிரபாத் ஜெயசூர்யாவோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. சோ இதனால அடுத்து விஸ்வா பெர்னாண்டோவோட விக்கெட்டையும் இதே பீட்டர்சன் வந்து எடுத்தாரு. இதனால sri lankaனால ஒண்ணுமே பண்ண முடியல. 328 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்லப்பா sri lanka லீடு தான் எடுக்கல, இருந்தாலும் பவுலிங்ல சூப்பரா கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க, இந்த test மேட்சை கண்ட்ரோல்ல எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல sri lanka வழக்கம் போல ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. பிரபாத் ஜெயசூர்யா 2 விக்கெட்டு, அதுக்கப்புறம் பெர்னாண்டோ ஒரு விக்கெட்டுன்னு 3 விக்கெட்டை வேகமா எடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் பவுமாவும் ஸ்டெப்ஸும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. பவுமா இருந்துகிட்டு வழக்கம் போல நீ எல்லார் விக்கெட்டும் எடுப்போமா, என் விக்கெட்டை எடுத்து பாரு அப்படின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சாருங்க. இதனால இன்னைக்கு south africa நாள் முடிவுல 191 ரன் வந்து எடுத்திருக்காங்க. வெறும் 3 விக்கெட் தான் வந்து போயிருக்கு. இப்பவே south africa 200 ரன்னுக்கு மேல லீட் எடுத்தாங்க. அதனால இந்த test மேட்சை sri lanka ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். ஸோ இந்த test மேட்சை sri lanka ஜெயிக்கணும் அப்படின்னா நாளைக்கு வந்து சட்டு புட்டுன்னு விக்கெட் எடுத்து வேகமா south africa வந்து ஆல் அவுட் பண்ணணும். இது மட்டும் இல்லாம அடுத்து பேட்டிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இதெல்லாம் நடந்தா மட்டும்தான் sri lankaனால இந்த test மேட்ச் வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். பாவங்க sri lanka என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த test மேட்சை வந்து ஜெயிச்சு WTC ஃபைனலுக்கு போகிற வாய்ப்பை அதிகப்படுத்தணும் அப்படின்னா sri lanka வந்து நினைப்பாங்க.
ஆனா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் test மேட்சும் தோத்துட்டாங்க. இப்ப செகண்ட் test மேட்சும் ஒரு சிக்கலான நிலைமையில வந்திருக்கு. நாளைக்கு sri lanka என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.